Hi friends, welcome to Aaron's Kitchen. இன்றைக்கி நம்ம சூப்பரான இந்த கடலைப்பருப்பு பூரி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லீவ் ஹாலிடேஸ்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கடலைப்பருப்பு பூரி செய்கிறதுக்கு நான் நூறு கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நான் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பட்டை வத்தல், ஒரு சின்ன துண்டு சைஸ் இஞ்சி எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நான் இப்போ அரைச்சதை ஒரு மிக்சி மிக்சி ஜாரில் அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இதோட ஒரு சின்ன ஸ்பூன் மிளகாப்பொடி, கரம் மசாலா பொடி, மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட நான் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் மாவு சேர்த்துக்கிறேன். இன்னொரு அரை கப் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம பூரிக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல நல்லா கிளறி விட்டுடலாம். நம்ம கடலைப்பருப்புலேயே தண்ணி இருக்கும், அதனால முதல்ல நல்லா பிசைஞ்சுக்கலாம். அப்புறம் நம்ம தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். பூரிக்கு பிசைறதுக்கு நல்ல திக்கான மாவும் அதே சமயம் சாஃப்டாகவும் பிசைஞ்சுக்கணும். முதல்ல இந்த மாவோடையே கடலைப்பருப்போடையே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி சேர்த்தா போதும்.
நான் இதில் இப்போ தண்ணியே அவ்வளவா சேர்க்கல, ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி மட்டும்தான் சேர்த்து அந்த கடலைப்பருப்புலேயே பிசைஞ்சிட்டேன். கொஞ்சம் எண்ணெய் தடவி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம பூரி சுடுற மாதிரி ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கிடுவோம். இதே போல் எல்லாத்தையும் சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூரி தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பூரிகளாக சுட்டு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். இது போலயே எல்லா உருண்டைகளையும் நம்ம பூரியாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது போல் எல்லா உருண்டைகளையும் நான் வட்ட வட்டமாக தேய்ச்சி பூரிக்கு சுடுற மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கேன். வாங்க இப்போ பூரி சுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. பூரியை போட்டு எடுத்துடலாம்.
இதே மாதிரி எல்லா பூரியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கடலைப்பருப்பு பூரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு நான் உருளைக்கிழங்கு பூரிக்கிழங்கு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.